அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மக்களே, நம்ம இந்தியா ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி ஏர்போர்ட்டில் இருக்கக்கூடிய லான்ச்சஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். மும்பை, டெல்லி, திருவனந்தபுரம், கேரளா, கொச்சின், சென்னையில் வந்து இது வரையும் பார்த்ததில்ல. அந்த லான்ச்சை இப்போ தான் முத முறையாக பார்க்க போகிறோம். சென்னையில் இருக்கக்கூடிய லான்ச்சை வாங்க போய் பார்க்கலாம். சென்னை லான்ச்சு டெர்மினல் ஃபோரில் இருக்குது, மேலே மாடியில் தேர்ட் ஃப்ளோரில். லான்ச்சோட சின்னதாக தான் இருக்குது. இந்தியாவிலேயே one of the best airport லான்ச்சுங்க. Miss பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க.
லான்ச்சோட இதெல்லாம் தெரியுது.
எக்கச்சக்கமான ஃபுட்டு, நானே எதிர்பார்க்கல.
எஸ்,
மும்பை அதானி ஏர்போர்ட் லான்ச்சே தோற்றுரும். லான்ச்சு சென்னை லான்ச் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்குது. பட் நிறைய வெரைட்டிஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே மாஸ்டர் கிளாஸ் ஆப்பிள், இது கலர் வேறு மாதிரி தெரியுது. Sir, what is? Okay okay yes yes okay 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 no problem.
So chef will guide you, sir.
I will enter the this. Very nice sir. Pure healthy mineral drinking water. வாழைக்காய் பஜ்ஜி நிறைய போடுறாங்க. நிறைய மாஷா அல்லா. சின்னதாக பிளேஸ். ஃபோட்டோ இல்லை வீடியோ. கேக்கு, பீட்ரூட் அல்வா இருக்குது, சோயா சாஸ் கறி, சாண்ட்விச் நூடுல்ஸ் இது, Schezwan noodles. Okay, பல்லு போதுமா? Okay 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 no problem no problem. Brinjal yes yes. ஆனால் சூப்பராக இருக்குது. நீங்கள் வீடியோ எடுக்கக்கூடாது, நான் எடுத்துகிட்டு வந்தேன் தட்டில். வேறு லெவலில் இருக்குது. தட்டில் எடுத்து வந்து உங்களுக்கு காட்டுறேன். சென்னை ஏர்போர்ட்டுக்கு மேலே வேறு லெவலில் பச்சினா சூடாக இருக்குது. இது ஏதோ புதுசாக இருக்காங்க. காஃபி கீஃபி எல்லாமே குடிச்சிக்கலாம். சூப்பராக இருக்குது மாஷா அல்லா. மக்களே, நான் பார்த்த லான்ச்லேயே one of the best launches. எனக்கு வந்து வீடியோ எடுக்க விடலை. ஃபுட்டு ஃபுட்ஸை நேரடியாக ஏகப்பட்ட வெரைட்டி, காஃபி, ரோஸ் மில்க்கு எல்லாமே இருக்குது. பஜ்ஜி லைவு, தோசை, இட்லி, பிரியாணி, One of the best லான்ச்னால் domestic லான்ச்சில் இந்தியாவிலே சென்னை லான்ச்சு. சென்னை ஏர்போர்ட் வந்தீங்கன்னா தயவு செய்து மிஸ் பண்ணிடாதீங்க. சும்மா ஒண்டர்ஃபுல்லாக இருக்குது. நான் வேறு பசியோடு வந்தேன். இது வந்து சிக்கனு, கடலை, பீட்ரூட் அல்வா, இட்லி, தயிர் சோறு நிறைய இருக்குது. ஏன்னா என்னால் சாப்பிட முடியாது. எல்லாமே ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. இது வந்துக்கிட்டே இருக்குது. Tea, coffee, rose milk, biscuit, cake எல்லாமே. ஃபைனலாக சாப்பிட்டாச்சு.